அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா உங்களை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நிறைய பேர் பார்த்து அமல் செய்வாங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஒரு நேர் வழியை காட்டலாம். அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. அதே போல் கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டிங்க. போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா யார் யாரெல்லாம் கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்களோ உங்கள் அனைவருக்காகவும் நான் எப்படி அல்லாஹ்விடத்தில் துவா செய்வேனோ அதே போல தான் உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டிருக்கேன். நம்பிக்கையோடு இருங்க, கவலைப்படாதீங்க. போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்லாஹை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்களோ அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படியாவது இந்த தொழுகையை நீங்கள் தொழுது விடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, அல்லாஹ் தஆலா அதிக அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தொழுகை. நம்முடைய வாழ்க்கையில் பல நாட்களாக எவ்வளவோ சிரமங்களை, நம்ம கஷ்டங்களை தாங்க முடியாத வேதனையை தாங்கி கொண்டிருந்தாலும் இந்த ரெண்டு ரக்கா தொழுவதனால அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நொடியில் உங்களுடைய கஷ்டத்தை, அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை, அந்த வேதனையை, அந்த துன்பத்தை அல்லாஹ் தஆலா நீக்கி கொடுக்குறான். நீங்கள் ஒவ்வொரு நாளும் பல விஷயங்களோடு பல வாழ்க்கையில் சிக்கலை அனுபவித்து கொண்டு இருப்பீங்க. ஒவ்வொருவருமே இருந்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் அல்லாஹ் தஆலா நமக்கு காட்டி கொடுத்த ஒரு இரண்டே ரக்கா தொழுகை தான். இதை தொழுகும் போது நீண்ட நாட்களாக நீங்கள் நடக்கவே நடக்காது ஒரு நாளுன்னு கைவிட்ட அந்த காரியத்தை கூட அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுக்குறான் இந்த ஒரு தொழுகை. அப்போ எந்த அளவு சக்தி பெற்ற ஒரு தொழுகை இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. இன்னும் இந்த தொழுகையை தொழுது நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்களுடைய தேவையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுத்துருக்கிறான். பலருக்கும் பலவிதமாக அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்துருக்கிறான். அப்ப எந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய தொழுகையா இருக்கு, இன்னும் நம்ம தொழாம இருக்கிறோமேன்றதை சிந்திச்சு பாருங்க. அதுவும் சில நாள்லயே நம்ம ரமலானை அடைய போகிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு தொழுகையை கண்டிப்பா நம்ம ஒவ்வொருவரும் கட்டாயம் தொழுது கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தொழுத தொழுகை, அது மட்டும் இல்லாம இது தொழுகிறனால நம்முடைய நீண்ட நாட்களாக நிறைவேறாத பல தேவைகளை கூட அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுக்கிறான். நம்முடைய பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது இந்த ஒரு தொழுகையை தொழுகிறனால. நம்முடைய பாவங்களின் காரணமாகவே சில நேரம் நம்முடைய தேவைகள் கூட நிறைவேறாமல் தடையாகவே இருக்கும். நம்ம எவ்வளோ துஆ செய்தாலும் எவ்வளவோ முயற்சி செய்தாலும் அந்த காரியம் நமக்கு வெற்றி பெறாமலே இருக்கும். இன்ஷால்லா நீங்கள் உடனே நீங்கள் தொழுகை நிறைவேற்றுங்க. அதுவும் நமக்கு சில பாவங்கள் குறிப்பாக உறுத்தி கொண்டே இருக்கும். ஏன்னா நமக்கு எது நடந்தாலும் நம்ம என்ன நினைப்போம், நம்ம தப்பு செய்தனால தான் அல்லாஹ் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிந்து கொண்டே இருப்போம். அந்த பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியதாக இந்த இரண்டு ரக்காத்து நஃபில் தொழுகை இருக்கிறது. இன்னைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை தான் பார்க்க போகிறோம். பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியதிலே ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு தொழுகையாகவும் இருக்கி, அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கிற ரமலானை அடைய போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருவர் ரமலானை அடைந்தும் அவரை கடந்தும் ரமலான் போயும் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படலையோ அவர்கள் நாசம் அடையட்டும்னு. அப்போ நம்ம ஒவ்வொரு ரமலானும் கடக்கும்போது நம்முடைய கடந்த ஆண்டு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக நம்முடைய ரமலான் இருக்கணும். அப்படி இல்லாதவர்கள் உண்மையாக நஷ்டவாளியாகத்தான் இருப்பாங்க. அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. நம்முடைய பாவங்கள்ல இரண்டு பாவங்கள் இருக்குது. அப்போ ஒன்று பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாவங்கள் அப்பப்போ நம்ம செய்து கொண்டே இருப்போம். இரண்டாவது பெரிய பாவங்கள். நம்ம சில நேரங்கள் நம்ம செய்யக்கூடிய பெரிய பாவங்கள் சின்ன சின்ன பாவங்கள்னு நினைத்து கொள்ளுவோம். ஆனால் அடுத்தவங்களை ஏமாத்துறது, புறம் பேசுறது, இன்னும் சொல்லப்போனால் கோல் மூட்டுறது, இது எல்லாமே கூட பெரிய பாவங்கள் தான். நம்ம செய்யக்கூடிய சின்ன பாவங்கள் நல் அமல்களின் காரணமாக மன்னிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு சஹாபி கேட்குறாங்க, நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அது தொழுகை நேரமாக இருக்குது, நீங்கள் ஜமாத்தோடு தொழுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ஜமாத்தோடு தொழுதுட்டு மறுபடியும் தண்டனை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்முடைய தொழுகை நம்முடைய சிறிய பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒழு செய்கிறோம், நம்முடைய உடலில் ஒழு செய்கிற நீர் எப்படி சொட்டு சொட்டாக வருதோ அதே மாதிரி தான் உடலில் நம்முடைய பாவங்களும் தொழுகையின் காரணமாக அந்த தொழுகிற வரையும் நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீக்கப்படுது. எல்லா நல்ல அமல்கள் செய்தாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இருந்தாலுமே பெரிய பாவங்கள் அப்படி கிடையாது. அல்லாஹ்விடத்துல வருந்தி அவனுக்காக நம்ம முறையாக நம்ம தௌபா செய்யாமல் நம்முடைய பெரும் பாவங்கள் மன்னிக்கவே படாது. சில நேரங்கள் வாழ்க்கையில கஷ்டம் இருந்துட்டே இருக்கும், ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி வரும். ஏன்னா அந்த பாவம் மன்னிக்கப்படாமல் இருந்துட்டு இருக்கும். அதன் காரணமாகத்தான் நம்முடைய நிலைமை மாறிக்கொண்டே மோசமாய்க்கொண்டே இருக்க போகும். நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படாது. அப்படிப்பட்ட பாவங்களுக்கு உடனே இந்த தொழுகையை இன்ஷால்லா நம்ம தொழுகணும். இதன் அறிவிப்பை நம்ம பார்க்கும்போது அபுதாவத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஓராவது அறிவிப்பாக வருது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, ஒரு அடியான் பாவம் செய்தால் இரண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிக்காமல் இருந்ததே இல்லைன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறாங்க. இன்னும் அகமதுல ஒரு அறிவிப்பு வருது, யார் ஒரு பாவம் செய்ததுக்கு அப்புறம் அழகான முறையில் ஒழு செய்து, வெறும் ஒழு செய்து சொல்லலை, அழகான முறையில் வந்து நம்ம எப்படி செய்யணுமோ அப்படி செய்து உள்ளச்சத்தோடு ரெண்டு ரக்கா தொழுது முடித்து பாவ மன்னிப்பை நம்ம கேட்கணும். தொழுதால் மட்டும் சொல்லலை, பாவ மன்னிப்பும் கேட்கணும். அப்படி கேட்டால் அவர்கள் பாவங்கள் எப்படியாக இருந்தாலும் சரி நமக்கு மன்னிக்கப்படும்னு வந்துள்ளது. இதை தான் அல்லாஹும் குர்ஆன்ல சொல்கிறான். இறையச்சம் அடைவர்களை அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு பாவம் செய்தால் அந்த பாவத்திலே இருக்க மாட்டாங்க, அதை விட்டுட்டு அல்லாஹ்விடத்துல மனம் திருந்தி வருவாங்க. இன்னும் சஜிதா செய்வாங்க. சஜிதா செய்யறது அப்படின்னா தொழுது சஜிதாவிலிருந்து துவா செய்வார்கள்னு அல்லாஹ் கூறுகிறான். நம்ம தொழுது மன்னிப்பு கேட்பதே வந்து சிலர் சொல்லுவாங்க, நான் சொல்லவே முடியாத பெரும் பாவம் செஞ்சுட்டேன், ரொம்ப ஹராமான விஷயம் பண்ணிட்டேன், ஆனால் நான் தொழுதா என் பாவம் வந்து மன்னிக்கப்படுமான்னு கேட்டால் அல்லாஹ்வே குர்ஆன்ல கூறுகிறான். சூரா அல் ஜமீர்ல ஐம்பத்தி மூணாவது வசனத்துல வருது. இந்த ஒரு வசனம் நமக்கு வெளிப்படையாகவே இருக்கு. நீங்கள் எவ்வளவு பெரிய பெரிய பாவங்கள் செய்தாலும் சரி, நீங்கள் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அதை மன்னித்து விடுவான்னு அல்லாஹ்வே கூறுகிறான். மனிதர்கள் இந்த உலகத்துல பாவம் செய்வது இயல்பு. பாவம் செய்து அதிலிருந்து மீளக்கூடியவரை தான் அல்லாஹ் தஆலா அதிகம் விரும்புகிறான். பாவமே செய்யாத மனிதர்களை இருக்கணும்னு இல்லை, யாருமே ஒத்துக்க முடியாத பாவம் செய்திருந்தாலும் சரி அல்லாஹ் அதை மன்னிப்பான். அல்லாஹ் அதைத்தான் குர்ஆன்ல சொல்றான். நீங்க பாவம் செய்திருந்தா என்னிடத்தில் மனம் வருந்தி கேளுங்க, மீண்டும் அந்த பாவத்தை செய்யாதீங்க, அதிலிருந்து தடுத்து கொள்ளுங்கள்னு அல்லாஹ் தஆலா இந்த தொழுகை பற்றி தான் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இன்ஷால்லா அப்படின்னா இந்த தொழுகை நம்ம எப்படி நிறைவேற்றுவதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழுகைக்கான மூன்று முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதில் முதலாவது நல்ல முறையில் நீங்கள் ஒழு செய்யுங்க. ஒழு செய்துட்டு இந்த இரண்டு ரக்காத் நம்ம எப்படி தொழுவணும் அப்படின்னா, சாதாரணமாக நம்ம நஃபில் தொழுவோம் இல்லையா, அதாவது இதை வந்து நம்ம எப்படி தொழுவோம்னா, பாவமன்னிப்புக்கான தௌபா நஃபில் இரண்டு ரக்காத்து நீயத்து வச்சு நீங்கள் தக்பீர் கட்டணும். உங்களுக்கு தெரிஞ்ச சூறா ஓதி நீங்கள் நார்மலாக தொழுது கொள்ளலாம். இந்த தொழுகையில் இதை தான் ஓதணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சூறாவாக இருந்தாலும் சரி, பெரிய சூறாவாக இருந்தாலும் சரி, அதை பொருள் உணர்ந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இன்ஷல்லா தொழுவுங்க. தொழுகும்போது யார் இந்த தொழுகை தொழுகிறாங்களோ அவங்களுடைய நிபந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், அவர்கள் செய்த பாவத்தை இன்னதுன்னு தெரிஞ்சு வருந்தணும். ஒரு கண்ணீர் விட்டு அழுகணும். நம்ம ஒருவரை தெரிஞ்சே ஏமாத்திட்டோம், இது ஒரு பெரும் பாவமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இதை பற்றி மறுமையில நம்மளை கேட்பானே அப்படின்ற எண்ணத்தோடு இதனால இம்மையிலும் மறுமையிலும் நம்முடைய வாழ்க்கை சோதனையாகுமேன்னு நினச்சி அதை நம்ம வருந்தணும். மொதல் விஷயம். இரண்டு, அந்த விஷயத்த இனிமே நம்ம வந்து செய்யவே கூடாதுன்னு உறுதியாக இருக்கணும். இனிமே அந்த தப்பை என்னுடைய வாழ்க்கையில செய்ய மாட்டேன் அப்படின்ற உறுதி நமக்கு இருக்கணும்.
மூன்றாவது, அதற்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கணும். அப்படி நம்ம மன்னிப்பு கேட்கிறது தான் நம்ம ஒரு நல்ல அமல்கள் செய்துவிட்டு, அதாவது அதுதான் இப்போ நான் சொல்லக்கூடிய தொழக்கூடிய தொழுகையாக இருக்குது இந்த இரண்டு ரக்காத்து. நான்காவது விஷயம், முடிஞ்சால் அதை மாற்றி விடணும். கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தால் நம்ம கொடுத்து விடணும். இப்போ ஒருத்தவங்களை நம்ம ஏமாற்றிட்டோம், நம்ம மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கும்போது அதை நம்ம திருப்பி கொடுத்துடணுமே தவிர அதை வந்து அவங்க ஏமாந்து அவங்க வந்து துவா செஞ்சுட்டாங்கன்னா அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கான். அதனால திரும்ப கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக கொடுத்துட்டு அல்லாஹ்விடத்துல இதன் மூலமாக இந்த தொழுகையின் மூலமாக நீங்கள் மன்னிப்பு தேடுங்க. இந்த நான்கு நிபந்தனைகளும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் எப்போ வேணாலுமே தொழுது கொள்ளலாம். ஆனால் ரமலான் வருவதுக்குள்ளே தொழுவது மிகவும் சிறந்ததாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறினார்கள், நீங்கள் எந்த நன்மையான காரியங்கள் செய்தாலும் சரி அது அந்த பாவத்தை கழிக்கக்கூடியதாக இருக்குன்னு திர்மிதியில் வருது. இன்னும் ஒரு பாவத்தை செய்துட்டு ஒரு சஹாபி நபி உங்களிடத்துல சொல்கிறாங்க. அப்போ நபி வந்து சொல்கிறாங்க, நன்மையை செய்து விடுங்கன்னு. அதாவது லா இலாஹ இல்லல்லான்னு சொல்கிறதும் நன்மையான விஷயமாகும், பாவத்தை போக்குமான்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறந்தது, நன்மையிலே மிக மிக சிறந்தது, தராசிலே அதிக கனமான ஒரு சொல் இந்த லா இலாஹ இல்லல்லான்னு. நீங்கள் பாவம் செய்தால் இந்த மாதிரியான திக்ரு, சதக்கா, தொழுகை இந்த மாதிரியான நம்ம நிறைவேற்றும் போது இது அனைத்துமே உங்களுடைய பாவத்தை போக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதன் எந்த அளவு அல்லாஹ்வை உடைய நினைப்பில் இருப்பாங்களோ, அதாவது அந்த அளவுக்கு பாவத்தை விட்டு நம்ம தூரமாக இருக்கணும்னு சொல்லப்படுது. அதே போல் அல்லாஹ்விடத்துல சந்தேகத்தின் அடிப்படையில் இதை தொழுதா நம்முடைய பாவம் மன்னிச்சிருமா, நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் பால் நம்ம வந்து தொழுகக்கூடாது. மனிதர்களை விட அல்லாஹ் உடனே அறிந்து கொள்ளக்கூடிய ரப்பாகி இருக்கிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்முடைய எண்ணத்தை தான் அல்லாஹ் தஆலா பார்க்குறான். நம்ம அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான நம்பிக்கையோடு நம்ம தொழுகும்போது நிச்சயம் அல்லாஹ் தஆலா அது சிறிய பாவமாக இருந்தாலும் சரி பெரிய பாவங்களாக இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். நம்ம சந்தேகத்தின் அடிப்படையில் நம்ம பண்ணும்போது அந்த அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான், நம்முடைய எண்ணத்தை தான் பார்க்குறான். அதனால நம்பிக்கையோடு இந்த இரண்டு ரக்காத்தை இன்ஷா அல்லாஹ் தொழுது கொள்ளுங்கள். அது எல்லா பெரும் பாவமாக இருந்தாலும் சரி மன்னிக்கப்படும். எண்ணங்களை கொண்டு தான் அமல்கள் அங்கீகரிக்கப்படும். அதனால் உங்களுடைய எண்ணங்களை முத சரி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு தொழுவுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே கூறுகிறான், பாவங்கள் மன்னிக்கப்படாத இரண்டு தருணங்கள் இருக்கு. நம்முடைய உயிர் தொண்டக்குழி அடையக்கூடிய தருணத்துல நமக்கு ரூஹு போகும்போது மலக்குல் மௌத்து வருவாங்க அப்படின்னா அந்த நேரத்துல மன்னிப்பு கேட்டால் அங்கீகரிக்கப்படாது. இரண்டாவது தருணம், அந்த சூரியன் உதிக்க அந்த மறுமை நாள் வரும் அடையாளம், உலகமே அழிய போகும்போது அந்த மறுமை நிகழப் போகும்போது அந்த நொடியில நம்ம கேட்கும்போது பாவங்கள் மன்னிக்கப்படாது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த ஒரு நேரத்தில் நமக்கு எப்போ உயிர் போகுன்றது நமக்கு தெரியாது. நம்ம ரமலானை அடைய போவதற்கு முன்னாடியே இந்த தொழுகையை நம்ம தொழுது சுத்தமாகிக்கணும், பரிசுத்தமாகிக் கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நம்ம வருந்தி பாவங்கள் நம்ம கேட்கும்போது, நம்ம இந்த தொழுகையின் மூலமாக கேட்கும்போது நம்முடைய பாவங்கள் மட்டும் மன்னிக்கப்படல, நமக்கு பெரிய அந்தஸ்தும் அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் விரும்புகிறான். நம்ம மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் தஆலா அதிகம் விரும்புகிறான். நம்முடைய தேவைகள் நிறைவேறுது, தடைப்பட்ட காரியம் நடந்து கிடக்குது. இப்படி அனைத்து விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு தொழுகையாக இருக்குது. இந்த தொழுகை இன்ஷா அல்லாஹ் தொழுது விடுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடத்தில் நம்ம அதிகம் அதிகம் துஆ செய்யணும். நம்முடைய தேவைகளும் நிறைவேறுது, தடைப்பட்ட காரியம் நிறைவேற்றி கிடக்குது. அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இந்த தொழுகை இருக்குது. இது வெறும் பாவங்கள் அற்று மன்னிக்கப்பட்ட நிலையில் ரமலானை அடைந்து கொள்வோம் நம்ம அனைவருமே இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ரமலான் அடைய போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வேறு வீடியோவை நீங்கள் மற்றவங்களுக்கு அனுப்பும்போது அவங்க இதை பார்த்து அமல் செய்தாங்க, தொழுதாங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ரெட்டிப்பு நன்மையை கொடுப்பான். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சில அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஒரு நேர்வழியை காட்டலாம் உங்களின் மூலமாக. கண்டிப்பாக உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்களும் போட்டு வரோம். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இல்லாமல் அல்லாஹ் தஆலா பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் ரமலானை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.